நண்பர்களே, ஏற்கனவே TRB TNTET paper 1 paper 2 தகுதி தேர்வு வெளியிட்டு வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க 34,000 ஆசிரியர்கள். அவர்களுக்கு வேலை கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் 59ன்னு இருந்த வயதை வந்து 60 ஆக்கிட்டாங்க. இதனால் இனியும் ஓராண்டு காலம் காத்திருக்க வேணும் பல ஆசிரியர்கள். சரிங்களா? இவங்க ரிட்டையர் ஆனாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 போஸ்டிங் அடிஷ்னலாக கிடைக்கும். இப்போ இவங்க வந்து இன்னும் ஒரு இயர் அங்கேயே ஒர்க் பண்ணுறதால பணியிடங்கள் நிரப்புவதில் மிக மிக கம்மியாக தான் பணியிடங்கள் நிரப்பப்படும் தெரிகிறது. வாங்க பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது 59லிருந்து 60ஆக உயர்த்தி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். தமிழக சட்டசபையில் இன்று பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது 110வது விதியின் கீழ் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது 60ஆக உயர்த்தப்படும். எப்போதிலிருந்து பார்த்தீங்கன்னா 2020 மே 31ஆம் தேதிக்குள் ஓய்வு பெறும் அனைவருக்கும் புதிய ஓய்வு வயது வரம்பு பொருந்தும். தற்போது அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது 59ஆக இருக்கும் நிலையில் வயது வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். இதுபோன்ற டிஆர்பி டெட்டு சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.